ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்னைக்கு 86வது நாளுக்கான 70 கேள்விகள் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து மயங்கொலி பிழைகள். ஸோ இந்த மயங்கொலி பிழைகளில் ஃபர்ஸ்ட் வந்து சின்னராக பயன்படுத்தியிருக்கோம், அதுக்கடுத்து பெரியராக பயன்படுத்தியிருக்கோம். ஸோ துறவு அப்படின்னா கிணறு அப்படின்னு அர்த்தம். அதுவே பெரியராக பயன்படுத்தி துறவு அப்படின்னா துரத்தல். அதுபோல் மரி அப்படின்னா சா சா நெடில். அதுபோல் மரி அப்படின்னு பெரியராக பயன்படுத்தினோம்னா ஆட்டுக்குட்டி. அதுபோல் மறு சின்னராக பயன்படுத்தினா வாசனை. மறு பெரியரா பயன்படுத்தினோம்னா குற்றம். மருகல் சின்னரா பயன்படுத்தினோம்னா ஓர் ஊர். மருகல் பெரியரா பயன்படுத்தினோம்னா சுழல். அதுபோல மருகி சின்னரா பயன்படுத்தினா மருமகள். அதுபோல மருகி பெரியரா பயன்படுத்தினோம்னா மயங்கி. மாறி சின்னரா பயன்படுத்தினா மலை. அதுபோல மாறி பெரியரா பயன்படுத்தினோம்னா மாறுதல் அடைந்து. அதுபோல முறி சின்னரா பயன்படுத்தினா ஒடி. முறி பெரியரா பயன்படுத்தினா தளிர். அதுபோல முறுக்கல் சின்னரா பயன்படுத்தினா உருக்குதல். முறுக்கல் பெரியரா பயன்படுத்தினோம்னா திருகுதல். அதுபோல பெரு சின்னரா பயன்படுத்தினோம்னா பெரிய. பெரு பெரியரா பயன்படுத்தினோம்னா அதற்கு பேர் வந்து அடை. அதுபோல பறை சின்னரா பயன்படுத்தினோம்னா அதற்கு பேர் பார்வதி. பறை பெரியரா பயன்படுத்தினோம்னா அதற்கு பேர் தம்பட்டம். ஸோ இப்போ இன்னொரு முறை படிச்சிடறேன். நான் வந்து வெறும் அந்த வார்த்தையும் பொருளும் மட்டும் படிக்கிறேன், நல்லா காது கொடுத்து கேட்டுருங்க. ஸோ துறவு அப்படின்னா கிணறு, துறவு அப்படின்னா துரத்தல். அதுபோல மரி அப்படின்னா சா நெடில், மரி அப்படின்னா ஆட்டுக்குட்டி. அதுபோல மறு வாசனை, மறு அப்படின்னா குற்றம். அதுபோல மருகல் அப்படின்னா ஓர் ஊர், மருகல் அப்படின்னா சுழல். அதுபோல மருகி அப்படின்னா மருமகள், மருகி அப்படின்னா மயங்கி. மாரி அப்படின்னா மலை, மாரி அப்படின்னா மாறுதல் அடைந்து. முறி அப்படின்னா ஒடி, முறி அப்படின்னா தளிர். அதுபோல முறுக்கல் அப்படின்னா உருக்குதல், முறுக்கல் அப்படின்னா திருகுதல். பெரு அப்படின்னா பெரிய, பெரு அப்படின்னா அடை. அதுபோல பறை அப்படின்னா பார்வதி, பறை அப்படின்னா தம்பட்டம். அதுபோல அடுத்தது பிழை திருத்தம் அப்படின்னு ஒரு டாபிக் படிக்கிறோம். ஸோ அதுல துவக்கம் அப்படின்னு என்னது? தொடக்கம். துவக்கப்பள்ளி அப்படின்னா துவக்கப்பள்ளி அப்படி. ஓகே, ஸோ துவக்கப்பள்ளி அப்படின்னா தொடக்கப்பள்ளி. துளிர் அப்படின்னா தளிர். அதுபோல தொந்திரவு அப்படின்னா தொந்தரவு. தேநீர் அப்படின்னா தேநீர், இந்த நகரம் மாறுபாடுது. துறவல் அப்படின்னா திறவுகோல். அதுபோல நேத்து அப்படின்னா நேற்று. அதுபோல நோன்பு அப்படின்னா நோன்பு. நஞ்சை அப்படின்னா நன்சை. அதுபோல நாகரீகம் அப்படின்னா நாகரீகம். நாகரீகம் சின்னரா பெரியரா, அதாவது நெடில் குறில் அந்த வேறுபாடு. ஸோ இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக கவனிங்க. துவக்கம் அப்படின்னு என்ன சொல்றோம்? தொடக்கம். அதுபோல துவக்கப்பள்ளி அப்படின்னா தொடக்கப்பள்ளி. அதுபோல துளிர் அப்படின்னா தளிர். அதுபோல தொந்தரவு, தொந்திரவு அப்படின்னா தொந்தரவு. தேநீர் அப்படின்னா தேநீர், நகரம் மாறுபாடு அடையுது. அதுபோல துறவல் அப்படின்னா திறவுகோல். அதுபோல நேத்து அப்படின்னா நேற்று. அடுத்தது நோன்பு அப்படின்னா நோன்பு. நஞ்சை அப்படின்னா நன்சை. நாகரீகம் அப்படின்னா நாகரீகம். இங்க நெடில், இங்க வந்து குறில் பயன்படுத்துறோம். சரி, அடுத்ததுல மரபு பிழை நீக்கம். ஸோ அதுல வந்து பழத்தோல் வகை பத்தி பார்க்குறோம். மிக மெல்லியது அப்படின்னா மிக மெல்லியது தொளி.
அதுவே வந்து திண்மையானது அப்படின்னா தோல், வன்மையானது அப்படின்னா தோடு, அதுவே மிக வன்மையானது அப்படின்னா ஓடு. அதுபோல சுரையின் ஓடு அப்படின்னா குடுக்கை, தேங்காயின் மேற்பகுதி அதை என்ன சொல்றோம்னா மட்டை, நெல் அல்லது கம்பியின் மூடி அப்படின்னா உமி. அதுபோல கம்பு, கம்பியின் இல்லை கம்பின் மூடி. அதுபோல வரகு அல்லது கேழ்வரகின் மூடி அப்படின்னா வரகு அல்லது கேழ்வரகின் மூடி அப்படின்னா அதுக்கு பேர் வந்து கொம்பை. அதுபோல சுரை அப்படின்னா குடுவை, வாழை அப்படின்னா அது வந்து தோல். ஸோ ஞாபகம் வச்சுக்கணும். மிக மெல்லியது அப்படின்னு என்ன சொல்றோம்? தொளி. அதுபோல திண்மையானது அப்படின்னா தோல். அதுபோல வன்மையானது அப்படின்னா தோடு. மிக வன்மையானது அப்படின்னா ஓடு. அதுபோல சுரையின் ஓடு அப்படின்னா குடுக்கை. தேங்காயின் மேற்பகுதி மட்டை. நெல் அல்லது கம்பின் மூடி அப்படின்னா உமி. அதுபோல வரகு அல்லது கேழ்வரகின் மூடி அப்படின்னா கொம்பை. அதுபோல வந்து சுரை அப்படின்னா குடுவை, வாழை அப்படின்னா தோல். சரி, அடுத்தது கலைச்சொற்கள் பார்த்துடலாம். சீரல் அப்படின்னா தானியம், மினி மீல்ஸ் அப்படின்னா சிற்றுணவு, அதுபோல அரைவல் அப்படின்னா வருகை, டிபார்ச்சர் அப்படின்னா புறப்பாடு, அதுபோல கன்வேயர் பெல்ட் அப்படின்னா ஊர்தி பட்டை, டேக் ஆஃப் அப்படின்னா வானூர்தி கிளம்புதல், பாஸ்போர்ட் அப்படின்னா கடவுச்சீட்டு, விசா அப்படின்னா நுழைவு இசைவு, டொமஸ்டிக் ஃபிளைட் அப்படின்னா உள்நாட்டு வானூர்தி, அதுபோல அஃபிடவிட் அப்படின்னா ஆணை உறுதி ஆவணம். சரி, இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பரா கவனிங்க. சீரல் அப்படின்னா என்ன சொல்றோம்? தானியம். அதுபோல மினி மீல்ஸ் அப்படின்னா சிற்றுணவு, அரைவல் அப்படின்னா வருகை, அதுபோல டிபார்ச்சர் அப்படின்னா புறப்பாடு, கன்வேயர் பெல்ட் அப்படின்னா ஊர்தி பட்டை, டேக் ஆஃப் அப்படின்னா வானூர்தி கிளம்புதல், அதுபோல பாஸ்போர்ட் அப்படின்னா கடவுச்சீட்டு, விசா அப்படின்னா நுழைவு இசைவு, அதுபோல டொமஸ்டிக் ஃபிளைட் அப்படின்னா உள்நாட்டு வானூர்தி, அதுபோல அஃபிடவிட் அப்படின்னா ஆணை உறுதி ஆவணம். சரி, அடுத்தது பழமொழிகளின் பொருள் அறிதல். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் வந்து கொல்லர் தெருவில் ஊசி விற்கலாமா அப்படின்னு என்ன சொல்றோம்? இடமறியா மடமை. அதுபோல கோழி மிதித்து குஞ்சு சாகாது அப்படின்னு என்ன சொல்றோம்னா அன்புடையோர் கண்டிப்பதால் தீமை ஏற்படாது. சாக துணிந்தவனுக்கு சமுத்திரம் முழங்கால் மட்டம் அப்படின்னு என்ன சொல்றோம் அப்படின்னா துணிவுக்கு முன்பு எல்லாம் துரும்பு. போல சான் ஏற முளம் சறுக்குகிறது அப்படின்னா பலனை விட தீமை அதிகம். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படின்னு என்ன சொல்றோம்? பயிற்சி பலன் தரும். அதுபோல சிறு உறும்பும் பல்குத்த உதவும் அப்படின்னா பயனில்லாதது எதுவும் இல்லை. சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு என்ன சொல்றோம்? சிறுக சிறுக சேர்த்தால் பெரும் பொருளாகும். அதுபோல சுண்டைக்காய் சுமை கூலி முக்கார் பணம் அப்படின்னு என்ன சொல்றோம்னா முயற்சிக்கு ஏற்ற பலன் இன்மை. அதுபோல சோழியன் குடுமி சும்மா ஆடுமா அப்படின்னு என்ன சொல்றோம்? பயன் கருதி உதவி செய்தல். தவளையும் தன் வாயால் கெடும் அப்படின்னா தன் பேச்சே தனக்கு துன்பம். சரி, அடுத்த டாபிக் போயிடலாம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். அதுல ஃபர்ஸ்ட் வந்து சந்திரன். சந்திரன் அப்படின்னு என்ன சொல்றோம்? நிலா அல்லது நிலவு அல்லது மதி. அதுபோல சந்திரோதயம் அப்படின்னா நிலா வெளிச்சி.
அதுபோல சந்தேகம் அப்படின்னு என்ன சொல்றோம்? ஐயம் அல்லது ஐயுறவு. சந்தேகம், சந்தேசம் அப்படின்னா தூது, சந்தேசம் அப்படின்னா தூது. அதுபோல சந்தோஷம் அப்படின்னா மகிழ்ச்சி அல்லது உவப்பு அல்லது உவகை. அதுபோல சப்தம் அப்படின்னு சொல்றோம்? ஒளி அல்லது சொல் அல்லது பெயர். அதுபோல சபதம் அப்படின்னா சூளுரை அல்லது பந்தயம். அதுபோல சபா அப்படின்னா அவை அல்லது மன்றம். சம்சாரம், சம்சாரம் அப்படின்னா மனைவி அல்லது வாழ்க்கை அல்லது குடும்பம். அதுபோல சம்பந்தம் அப்படின்னா தொடர்பு அல்லது நற்றொடர்பு அல்லது நற்பந்தம் அல்லது திருமண பந்தம் அல்லது மன வழி உறவு. சரி, இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பரா கவனிங்க. சந்திரன் அப்படின்னா என்ன சொல்றோம்னா நிலா அல்லது நிலவு அல்லது மதி. அதுபோல சந்திரோதயம் அப்படின்னா நிலா வெளிச்சி. சந்தேகம் அப்படின்னா ஐயம் அல்லது ஐயுறவு. அதுபோல சந்தேசம் அப்படின்னா தூது. சந்தோஷம் அப்படின்னா மகிழ்ச்சி, உவப்பு அல்லது உவகை. சப்தம் அப்படின்னா ஒளி அல்லது சொல் அல்லது பெயர். அதுபோல சபதம் அப்படின்னா சூளுரை அல்லது பந்தயம். அதுபோல சபா அப்படின்னா அவை அல்லது மன்றம். சம்சாரம் அப்படின்னா மனைவி அல்லது வாழ்க்கை அல்லது குடும்பம். அதுபோல வந்து சம்பந்தம் அப்படின்னா தொடர்பு, நற்றொடர்பு, நற்பந்தம் அல்லது திருமண பந்தம் அல்லது மனவழி உறவு. சரி, அதற்கு அடுத்ததுல சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். பனை என்னும் சொல்லின் பொருள், அதற்கு வந்து பொருள் என்ன அப்படின்ட்டுனா மூங்கில். மூணு சொல்லி நான் டன்னகரம் பயன்படுத்துறோம். பனை அப்படின்னா மூங்கில். அதுபோல தார்வேந்தன் கோல் நோக்கி வாழும், தார்வேந்தன் கோல் நோக்கி வாழும் குடிபோன்றிருந்தேனே. அடுத்தது நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில், நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெருமாள் திருமொழி குலசேகரர் பாடியதாகும். பெருமாள் திருமொழி குலசேகரர் பாடியதாகும். அதுபோல பெருமாள் திருமொழியில் 105 பாசுரங்கள் உள்ளன. குலசேகர ஆழ்வார் பாடல் டேஸ் தொகுப்பில் உள்ளது அப்படின்னு என்ன சொல்றோம்? குலசேகர ஆழ்வார் பாடல் முதலாயிரம் தொகுப்பில் உள்ளது. அதுபோல ராமலிங்கர் சத்திய தர்மசாலையை நிறுவிய இடம் வந்து ராமலிங்கர் சத்திய தர்மசாலையை நிறுவிய இடம் வடலூர். ராமலிங்கர் தமிழ் மொழியே டேஷ் தரும் என்று கருதினார் அப்படின்னா ராமலிங்கர் தமிழ் மொழியே இரவாத நிலை தரும் என்று கருதினார். அதுபோல உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என தொடங்கும் பாடல் இடம்பெறும் நூல் பெரிய புராணம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என தொடங்கும் பாடல் இடம்பெறும் நூல் பெரிய புராணம். வள்ளலாரின் இயற்பெயர் வந்து ராமலிங்கர். உலகு என்னும் சொல் வெண்பாவில் ஈற்றடியின் ஈற்று சீராயின் அதன் வாய்ப்பாடு பிறப்பு ஆகும். அதன் வாய்ப்பாடு பிறப்பு ஆகும். சரி, கவனிங்க, இன்னொரு முறை படிச்சிடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். அதுல பனை மூணு சொல்லினா பனை என்னும் சொல்லின் பொருள் மூங்கில். தார்வேந்தன் கோல் நோக்கி வாழும் குடி போன்றிருந்தேனே. அதுபோல நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெருமாள் திருமொழி குலசேகரர் பாடியதாகும். போல பெருமாள் திருமொழியில் 105 பாசுரங்கள் உள்ளன. 105. குலசேகர ஆழ்வார் பாடல் முதலாயிரம் தொகுப்பில் உள்ளது.
ராமலிங்கர் சத்திய தர்மசாலையை நிறுவிய இடம் வடலூர். ராமலிங்கர் தமிழ் மொழியே இரவாத நிலை தரும் என்று கருதினார். அதுபோல உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து பெரிய புராணம். வள்ளலாரின் இயற்பெயர் ராமலிங்கர். அதுபோல உலகு என்னும் சொல் வெண்பாவில் ஈற்றடியின் ஈற்று சீராயின் அதன் வாய்ப்பாடு பிறப்பு ஆகும். அதன் வாய்ப்பாடு பிறப்பு ஆகும். சரி, ஓகே, டன். ஸோ இன்னைக்கான 70 கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். இது போல 100 நாள் 70 கேள்விகள் பார்க்கறதா நம்மளோட டார்கெட்டு. மொத்தம் 7000 கேள்விகள். இதை நீங்க புத்தகமாகவும் வாங்கிக்கலாம். ரூபாய் 799. நம்ம இன்ஸ்டியூட்டோட வாட்ஸ்அப் நம்பர் 7358910548. இதே நம்பருக்கு பே பண்ணிட்டு இதே நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட், அதாவது பே பண்ணதுக்கான ரெசிப்ட் ஆர் ஸ்கிரீன்ஷாட் ஷேர் பண்ணீங்கன்னா புத்தகத்தை கொரியர் பண்ணிடுவாங்க. அதே போல UNIT 6 முன்னாடி வந்து UNIT 8 இருந்தது. அதாவது தமிழ்நாடு அகழ்வாராய்ச்சி, கலாச்சாரம் போன்ற முக்கியமான டாபிக் அது. அதுல 3635 கேள்விகள் வந்து நம்ம கொஸ்டின் பேங்கா செட் பண்ணியிருக்கோம். இதோட விலை ரூபாய் 599. நீங்க சேம் நம்பர், இதே நம்பருக்கு வந்து பே பண்ணிட்டு அதே நம்பருக்கு வாட்ஸ்அப்ல பே பண்ணதுக்கான ரெசிப்ட் ஆர் ஸ்கிரீன்ஷாட் ஷேர் பண்ணீங்கன்னா இந்த புத்தகத்தையும் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. தொடர்ந்து படிங்க. Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். தொடர்ச்சியான ஒரு உழைப்பு கொடுங்க. அதுதான் இருக்கிறதுல மிக மிக கடினமான ஒரு விஷயம். அப்படி வந்து அந்த தொடர்ச்சியான உழைப்பு கொடுத்து இந்த நாள்ல இன்னைக்கு எவ்வளவு தூரம் வந்து வெற்றியை நோக்கி முன்னேறி போக முடியுமோ அவ்வளவு தூரம் வெற்றியை நோக்கி முன்னேறி போயிடுங்க. அந்த ஒரு ஒரு நாளையும் சரியா பாசிட்டிவா பயன்படுத்துங்க. ஒரு 6 மாதத்தை 3 மாதத்தை சரியா பயன்படுத்துறதுங்கிறது செகண்டரி. ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நாள இன்னைக்கு எவ்வளவு பாசிட்டிவா நம்மளால பயன்படுத்திக்க முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து நீங்க வந்து அதையே பயன்படுத்திக்கோங்க. Keep supporting us. Thank you. Tata.